தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சுல்தானியா பெண்கள் அரபிக் கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாக அண்ணலம் பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மீதுண்டான முஹப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய மீலாது மற்றும் மௌலிதினுடைய மஜ்லிஸ் என்பது ஒவ்வொரு வருடமும் தவறாமல் நடத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வாகவே இருந்து வருகிறது. இந்த வருடம் சற்று வித்தியாசமாக நாம் செயல்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில்தான் வெளியிலே மேடை அமைத்து ஆன்றோர்களை சான்றோர்களை எல்லாம் அழைத்து இங்கே ஒரு நிகழ்வாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது மதரசா சுல்தானியா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய கண்ணியத்திற்குரிய முத்தவல்லி சாஹிப் அவர்களையும், அருமையான முறையிலே கிராத் ஓதி அமர்ந்திருக்கக்கூடிய நான்கு ரோடு பள்ளிவாசலினுடைய தலைமை இமாம் கண்ணியத்திற்குரிய மௌலவி ஹாஃபிஸ் அல் காரி அப்துல் அஜீஸ் அல்தாஃப் நூரானி ஹசரத் அவர்களையும், இந்த சபையை அலங்கரிப்பதற்காக வேண்டி முன்னிலையாளர்களாக வீற்றிருக்கக்கூடிய சேலம் மாநகரத்தைச் சேர்ந்த பெரியோர்களையும், இந்த இடத்திலே வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுக்கெல்லாம் கல்வி அமுதை ஊட்டி உருவாக்கி தந்த நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஹசரத் கிபிலா அவர்களையும் சலவாத்துகளை ஓதி அதை சமர்ப்பணம் செய்து துஆ என்ற ஒரு மஜ்லிஸை நடத்தி தருவதற்காக வேண்டி இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய முகமதுபுரா பெரிய பள்ளிவாசனுடைய தலைமை இமாமும் நமது தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய ஹசரத் கிபிலா அவர்களையும் மற்றும் நமக்கு சிறப்பானதொரு உரையை வழங்குவதற்காக வேண்டி நெடுதூர பயணம் செய்து வந்திருக்கக்கூடிய சென்னை மலபார் மஸ்ஜிதினுடைய தலைமை இமாமாக இருக்கக்கூடிய சமநிலை சமுதாயம் என்ற புரட்சிகரமான ஒரு நாதி நாளிதனுடைய ஆசிரியராகவும் இருந்த கண்ணியத்திற்குரிய ஹசரத் பெருந்தகை அவர்களையும் இந்த இடத்திலே அமர்ந்து அவையை சிறப்பாக்கி கொண்டிருக்கக்கூடிய, அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்கள், உலமாக்கள் மற்றும் பள்ளியினுடைய நிர்வாக பிரமுகர்கள், மஹல்லாவைச் சேர்ந்தவர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், மதரசாவினுடைய மாணவிகள், நம்முடைய மதரசாவினுடைய நிர்வாக பெருமக்கள் அனைவரையும் சுல்தானியா பெண்கள் அரபிக் கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்பதாக வரவேற்று இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்வுக்குள்ளே நாங்கள் நுழைய இருக்கிறோம். அஹ்லம் வ சஹ்லா, மர்ஹபா மர்ஹபா.